வணக்கம். வளரும் வளர்ந்து வர்ற நாட்களில் சர்க்கரை நோய் அப்படிங்கிறது பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை எல்லோருக்குமே இருக்குது. அன்றாட வாழ்க்கை முறை மாற்றம், ஆரோக்கியமற்ற அப்புறம் சீரற்ற உணவு முறைகளின் காரணமாக சர்க்கரை நோய் ஏற்படுது. பொதுவாகவே மாவுச்சத்து அதிகம் இருக்கிற பொருட்களை எடுத்துக்கும் போது நிறைய பேருக்கு சர்க்கரை நோய்க்கான அபாயம் அதிகரிக்குது. இந்த நிலையில் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைக்க காஸ்டஸ் இக்னஸ்னு சொல்லப்படுற இன்சுலின் செடியை பற்றி நம்ம இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த செடி பொதுவாக தென் அமெரிக்கா அப்புறம் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. வெப்பமண்டல பகுதிகளில் இது வளரக்கூடியது. இந்தியாவின் தென் மாநில பகுதிகளில் இது வளருது. பெரும்பாலும் தோட்டங்களில் அழகு செடியாக வளர்க்கப்படுது. இரத்த சர்க்கரையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த செடி மிகவும் பயனுள்ளதுன்னு ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் ஒரு இலையை பறித்து மென்று சாப்பிட்டுட்டு வந்தால் இரத்த சர்க்கரை பெருமளவில் கட்டுப்பாட்டிற்குள் வரும். இதன் பெயர் தான் இன்சுலின் செடி என்றாலும் இதில் இன்சுலின் எதுவும் இருக்காது. இது உடம்பில் இன்சுலின் உற்பத்தியையும் தூண்டாது. மாறாக இது இரத்த சர்க்கரையை கிளைகோஜன் பொருளாக மாற்றம் செஞ்சு கொடுக்கும். இதன் காரணமாக இரத்த சர்க்கரை அதிகரிக்கிறது தடுக்கப்படுது. இந்த இலைகளில் புரதம், ஆல்ஃபா டோகோஃபெரால், பீட்டா கரோட்டின் அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூஞ்சைக்கு எதிரான தன்மை, பாக்டீரியாவுக்கு எதிரான தன்மை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இதெல்லாமே இந்த இன்சுலின் செடியில் இருக்குது. சளி, இருமல், நுரையீரல் தொற்று, சரும தொற்று, கண் தொற்று, ஆஸ்துமா, வயிற்றுப்போக்கு, கர்ப்பப்பை பிடிப்பு, மலச்சிக்கல் போன்ற பல பிரச்சனைகளுக்கு இது தீர்வு தரும். தினசரி இரண்டு இலைகளை சுத்தம் செஞ்சு சாப்பிடலாம். அதே மாதிரி இதை நசுக்கி சாறு பிழிந்து தண்ணீரில் கலந்து வெறும் வயிற்றில் சாப்பிடலாம். இது ரெண்டாவும் சாப்பிட முடியாதவங்க ஒரு டம்ளர் தண்ணியில் இன்சுலின் இலைகளை இரண்டு இலைகள் போட்டுட்டு நல்லா சுருக்கி அரை டம்ளர் வந்ததுக்கப்புறமா அதை குடிக்கலாம். இதனாலையும் நமக்கு நல்ல பயன்கள் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.